இப்போது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.
சக்தியுடன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூலை மாதம் ஏழாம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை தெரிந்து கொள்ளலாம். அதற்கு முன்னாடி நம்ம நாளின் சிறப்பை பார்க்கலாம். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து மணி முதல் பத்து பதினைந்து மணி வரையிலும் மற்றும் மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும். இன்றைய திதி நாள் முழுவதுமே துவாதசி திதி. இன்றைய நட்சத்திரங்கள் அதிகாலை பனிரெண்டு ஐந்து மணி வரையிலும் விஷாகம், அதற்கு மேல் அனுஷம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அதிகாலை பனிரெண்டு ஐந்து மணி வரையிலும் ரேவதி, அதற்கு பின்னர் அஸ்வினி. மேஷராசிக்காரர்களில் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இருந்த போதிலும் எந்த விதமான ஒரு மனக்லேசமோ அல்லது மனக்குழப்பமோ இவர்களுக்கு இருக்காது. அலுவலக ரீதியாக முக்கிய முடிவுகளை எடுப்பதாக இருந்தால் சற்று யோசித்து செயல்படுவது நல்லது. பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இன்று உங்களுக்கு சில விரய செலவுகளுக்காக காத்திருக்கிறது. இது நண்பர்களுக்கு கடன் கொடுப்பதோ அல்லது உறவினர்களுக்கு கடன் கொடுப்பதாகவோ இருக்கலாம். கடன் கொடுப்பதில் சற்று யோசித்து செயல்படுவதும் உங்களுக்கு சிறப்பு. இன்று மேஷராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிறந்த வீட்டால் நன்மைகள் ஏற்படும். குழந்தைகளினுடைய ஆரோக்கியமும் நன்றாக முன்னேற்றம் இருக்கும். பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் மனசஞ்சலங்கள் இல்லாமல் இன்று ஆரோக்கியத்திலேயும் நல்ல ஒரு முன்னேற்றமும் படிப்பில் நல்ல ஆர்வத்தையும் பெறலாம். ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். காதல் வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு சிறப்பும் திருமண யோகங்களும் கைகூடும். ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் மனதில் நல்ல ஒரு உற்சாகத்தையும் குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமையையும் கொடுக்கும். புதிதாக தொழில் தொடங்குபவர்களுக்கும் இன்று நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாகவே அமைகிறது. பல நாட்களாகவே நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல செய்தி இன்று உங்களுக்கு வந்து சேரும். மிதுன ராசிக்காரர்கள், மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்று சந்திரன் ஆறாம் இடத்தில் இருப்பது சற்று செலவுகளை கொடுக்கலாம். இன்று கடன் வாங்குவதோ கடன் கொடுப்பதையோ யோசித்து செயல்படுவது நல்லது. ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவானும் மற்றும் சூரிய பகவானும் சின்ன சின்ன உடல் ஆரோக்கிய குறைபாடுகளை கொடுக்கலாம். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் உங்களுக்கு இன்று சில செலவுகள் காத்திருக்கிறது. மிதுன ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இன்று அவர்களினுடைய சகோதர சகோதரிகள் மூலமாக சில மன கஷ்டங்கள் ஏற்படலாம். குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய புத பகவானின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு மன கிளேசங்களையும் மனதில் சில குழப்பங்களையும் கொடுக்கும். புதிதாக வண்டி வாங்குவதோ அல்லது வா வண்டி விற்பதோ, பூமி வாங்குவது, பூமி விற்பது, இது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று முயற்சிகளை தவிர்க்கலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று மற்றவர்களிடத்தில் சில குழப்பங்கள் இருந்தாலும் மாலை நேரத்தில் இது எல்லாம் தீர்ந்து மனதிற்கு நல்ல ஒரு சுகமான நாளாகவே இருக்கும்.
கடகராசி அன்பர்கள், ராசியில் இருக்கக்கூடிய புத பகவானும் ராசிநாதன் சந்திரன் நீச்சம் பெற்றிருப்பதும் கடகராசிக்காரர்களுக்கு சில குழப்பங்களை கொடுக்கலாம். சின்ன சின்ன விஷயங்களுக்கும் இன்று சில பய உணர்வுகள் உங்களுக்கு உண்டு. ஆகவே இன்றைய நாளில் நீங்கள் துர்கையையோ அல்லது ஆஞ்சநேயரையோ வழிபாடு செய்யலாம். முக்கிய முடிவுகளையும் தவிர்ப்பது நல்லது. இன்று கடகராசி அன்பர்கள் சிவன் ஆலயத்தில் பச்சரிசி தானம் செய்வதும் சந்திரனுக்கு நல்ல ஒரு பரிகாரமாக அமைகிறது. கடகராசிக்காரர்கள் வியாபாரத்தில் இன்று நல்ல ஒரு சிறப்பான லாபத்தையும் காணலாம். முடிந்த வரையில் இன்றைய நாளில் பண விவகாரங்கள் மற்றும் வீட்டு விஷயங்களில் நீங்கள் ஒதுங்கி இருப்பது நல்லது. சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் கேது பகவானின் சஞ்சாரம் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைகளை கொடுக்கலாம். ஒரு சிலருக்கு இன்று பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதற்கான மருத்துவ செலவுகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாளாக வெளிநாடு செல்ல எண்ணம் இருப்பவர்களும் அதற்கான முயற்சி எடுப்பவர்களுக்கும் இன்று நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. முக்கியமான ஆவணங்கள் கையெழுத்திடுவதோ அல்லது இது சம்பந்தப்பட்ட நபர்களை இன்று சந்தித்து பேசுவதோ உங்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை தரும். சிம்மராசி நேயர்களுக்கு இன்று கனவுகள் நிறைவேறக்கூடிய நாளாகவே அமைகிறது. பிள்ளைகளினுடைய படிப்பும் சிறப்பாக அமையும். பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில், தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் இன்று சற்று நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. கன்னிராசி அன்பர்கள், கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. வியாபாரம் செய்பவர்கள் மற்றும் புதிய வியாபாரத்திற்கான முதலீடுகள், இதற்கு உண்டான கடன் பெறுவது, இதில் சம்பந்தப்பட்ட முக்கியமான நபரை சந்திப்பது இன்று உங்களுக்கு அனுகூலமாகவே அமையும். இன்று பகல் நேரத்திற்கு பிறகு நீங்கள் சந்திக்கக்கூடிய மனிதர்கள் மூலமாக வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு வெற்றி வாகை சூடக்கூடிய நாளாகவே இருக்கும். அலுவலகத்தில் வேலை செய்பவர்கள் மற்றும் தனியார் பணியில் இருப்பவர்களுக்கும் மேலதிகாரிகளினுடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் கிடைக்கும். இன்று பல நாட்களாக இருந்து வந்த கனவுகள் நிறைவேறும். வெளிநாட்டிற்கு வேலை தேடுபவர்கள் மற்றும் வெளிநாட்டிற்கு உல்லாச பயணங்கள் செல்பவர்கள், இதற்கான முயற்சி எடுப்பவர்களுக்கும் இன்று நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே இருக்கும். இருந்த போதிலும் புதிதாக கடன் பெறுபவர்கள், புதிய நண்பர்களிடத்திலிருந்து கடன் வாங்கினவர்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் காலை நேரத்தில் வந்து போகலாம். சித்திரை மற்றும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பெற்றோர்களிடத்தில் மனஸ்தாபங்கள் வந்து போகும். நீண்ட தூர பிரயாணங்களும் இன்று அலுவலக ரீதியாக இருந்தால் அது உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த சங்கடங்களும் இன்றைய நாளில் உங்களுக்கு தீரும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று பெற்றோர்களை சந்திப்பது மற்றும் பெற்றோர்களிடத்தில் இருந்து வந்த மனவேதனைகளோ அல்லது மன சஞ்சலங்களோ சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளோ தீர இன்று பேசி தீர்க்கலாம்.
விருச்சிக ராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் சற்று குழப்பத்தை கொடுக்கும். இன்று காலை வேளையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய நண்பர்களிடத்தில் பண விவகாரங்களோ அல்லது நண்பர்களுக்கு ஜாமீன் கையெழுத்திடுவதிலேயோ யோசித்து செயல்படுவது நல்லது. இருசக்கர வாகனத்தில் செல்பவர்களும் இன்றைய நாளில் சற்று எச்சரிக்கையுடன் இருக்கலாம். ராசியில் சந்திரனும் மற்றும் ராசிநாதன் செவ்வாய் கேதுவுடன் பத்தாம் இடத்தில் இருப்பது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சில மனக்குழப்பங்களை கொடுக்கும். முக்கிய ஆவணங்கள் கையெழுத்திடுவதோ அல்லது அலுவலக சம்பந்தப்பட்ட முக்கிய விஷயங்களையோ மாலை நேரத்தில் நீங்கள் செயல்படுவது நல்லது. தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானின் சஞ்சாரம் இன்று தன லாபத்தையும் பண வருவாயையும் ஈட்டும். புதிதாக தொழில் தொடங்குபவர்களுக்கும் நல்ல ஒரு லாபகரமான நாளாகவே அமைகிறது. எட்டாம் இடத்தில் புத பகவானின் சஞ்சாரம் சின்ன சின்ன பிரச்சனைகள் கணவன் மனைவிக்குள் வந்தாலும் மாலை நேரத்தில் அது தீரும். மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு இன்று தன லாபங்கள் கூடும். அலுவலக ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகவே அமையும். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் புதிய மனிதர்களினுடைய சந்திப்பு, இவர்களினுடைய நட்பு உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பு முனையாகவே அமைகிறது. குடும்பத்தில் பெரியோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த ஒரு பய உணர்வு நீங்கும். கும்பராசி அன்பர்கள், கும்பராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு முக்கியமான நாளாகவே அமைகிறது. பிள்ளைகளினுடைய விஷயத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய தருணங்கள் இன்று உங்களுக்கு சில மன கிளேசங்களை கொடுக்கலாம். சந்திரனின் சஞ்சாரம் இன்றைய நாளில் உங்களுக்கு சாதகமாக இல்லை என்றால் நீங்கள் காலை வேளையில் சிவபெருமான் ஆலய வழிபாடு செய்து பிள்ளைகளினுடைய விஷயத்தில் முடிவெடுக்கலாம். கும்பராசி அன்பர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் சில மன தடுமாற்றத்தை கொடுக்கலாம். மீனராசி அன்பர்கள், மீனராசி அன்பர்களுக்கு இன்று நல்ல ஒரு வியாபார ரீதியாக முக்கியமான நபர்களை சந்திப்பதும் இவர்களால் உங்களுக்கு லாபங்களை பெறலாம். அரசு பணியில் இருப்பவர்கள் மற்றும் தனியார் பணியில் இருப்பவர்களுக்கும் இன்று உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளையும் மற்றும் அவர்களினுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள் மற்றும் பதவி உயர்வுகளும் இன்றைய நாளில் அச்செய்திகள் உங்களுக்கு சந்தோஷத்தை தரலாம். நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மற்றும் சூரிய பகவானின் சஞ்சாரம் மீனராசி நேயர்களுக்கு பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உங்கள் உடன் பிறந்தவர்களிடத்தில் இருந்து வந்த மனஸ்தாபங்களும் தீரும். இன்று மாலை நேரத்தில் மீனராசிக்காரர்களுக்கு நற்செய்திகள் காத்திருக்கிறது. பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்து மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
இப்போது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.